எம்மா பொங்கல் எப்பம்மா வச்சு முடிப்ப? எங்களுக்கெல்லாம் வயிறு பசிக்கு. இருட்டின்னு பாலே பொங்கல் அதுக்குள்ளே எப்போ முடிப்பீங்கன்னு கேட்கா பாரு. இப்பதானடி சோறு சாப்பிட்டீங்க, அதுக்குள்ளேயே வயிறு பசிக்கா? ஆமாம்மா, குளிச்சுட்டு வந்தோம்ல, ரொம்ப வயிறு பசிக்குது. கொஞ்ச நேரம் இரு, பொங்கல் வச்சு முடிச்சு சாமி கும்பிட்டுட்டு போய் சாப்பிடலாம். காரும் பூமாரியும் சாமி கும்பிட போனாங்களா மக்களே, நீங்களும் போகலாம்ல. இங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்படி நேரம் போகும்? எத்தை நாங்க அப்பளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம், மறுபடியுமா இந்த கூட்டத்துல எங்களால முடியாது. சரிதான், அப்ப ஒரு ஓரமா போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க பொங்கல் வச்சு முடிக்க வரைக்கும். லட்சுமி தே, நாங்க உட்கார மாட்டோம்னு சொல்றேன். எங்க அம்மா தான் கூட மாட வந்து நில்லு வேலை பாருன்னு சொல்லி எங்களை இழுத்து வச்சிருக்கா. ஆமா லட்சுமி, இவ்வளவு அங்க உட்காருனா உட்கார்ந்தா இருப்பாளுவோ, எங்கேயாவது ஓடிட்டு அலைவாளுவோ, இங்கேயே நிக்கட்டும். எம்மா சொல்லு, என்ன வேலை பார்க்கணும்? இந்த கவர்ல வெள்ளம் இருக்குடி, அதை அழகு போல அழகா இடிச்சு கொண்டு வாங்க பாப்போம். சரி மத்தா. எட்டி மண்ணாக்கிறாதீங்க, பேப்பரை கிழிச்சிடாதீங்க. சரிம்மா. எட்டி அக்கா, உனக்கு வயிறு பசிக்குதா? லைட்டா டீ. ரேகா உனக்கு? எனக்கும் லைட்டா பசிக்குது சோனி. இந்த ரோட்டு கடையில ஃப்ரைட் ரைஸ் போடுவாங்கல்ல, தள்ளுவண்டி கடையில. ஆமா, அது இருக்கா என்ன இங்க? இங்க ஏதுடி, இங்க அதெல்லாம் இல்ல, அதை நினைச்சு பாரேன். இந்த கிறுக்கி அதை எதுக்கு இப்ப ஞாபகப்படுத்துறா? அதை எதுக்குடி இப்ப ஞாபகப்படுத்தின? ஐயோ, எனக்கு இப்ப ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா எனக்கும். இப்ப வயிறு பசிக்குதா? ரொம்ப பசிக்குது சோனி. <laughs> எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் உங்களுக்குலாம் ஷேர் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை. எரும மாடு கிறுக்கி போட்டி. சரி வா வா, வெள்ளை அடிப்போம். மூஞ்சி முகையும் பாரு.
ஹாய் அம்புஜம், லட்சு.
வாட்டி சின்ன பொண்ணு, எங்க சுத்திட்டு வர?
போய் சாமி கும்பிட்டு வந்தேன். எங்க அம்மா பொங்கலெல்லாம் இறக்கி வச்சுட்டா, எல்லாருக்கும் கொடுக்கவும் செஞ்சுட்டா.
அப்படியாட்டி பரவாயில்ல, உங்க அம்மாவும் ஆச்சியும் ஃபாஸ்டா தான் இருக்காவோ. இந்த பிள்ளைகள் வயிறு பசிக்குன்னு சொல்லிச்சு, ரெண்டு கொஞ்சோடி பொங்கல் கொண்டு போய் குடுட்டி.
இந்த பிள்ளைகள் வாங்கிட்டு தான்க்கா இருக்கு, வாங்கி சாப்பிடும். வெல்லமும் கையில வச்சிருக்கு. இடிக்க கொடுத்தீங்களோ?
ஆமா, இடிச்சு கொண்டுட்டு வான்னு கொடுத்தேன். சரி சாப்பிட்டுட்டு வரட்டும் மெதுவா. ஏ அம்மா, என்ன பெரிய ஏப்பம், அப்படி என்ன தட்டி தின்னுட்டு வந்த?
அங்க வாழை மூடா இருக்குல்லக்கா, ஒவ்வொரு மூட்லயும் ஒரு நாலு நாலு பழம் பிச்சு தின்னுட்டு வரேன்.
அட அறிவு கட்டவளே, அது கோயிலுக்குள்ளாட்டி வச்சிருப்பாவோ?
ஆமா, சாமி தான் சாப்பிட சொல்லிச்சு. உனக்கு வயிறு பசிச்சா எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிச்சு என்கிட்ட.
எது சாமி வாங்கிட்டு வந்து சொல்லிச்சோ?
ஏ லட்சு, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க கொண்டு வந்து பழத்தையே சாப்பிட்டேன்.
யாருக்குள்ளதான் இருந்தா என்ன சின்ன பொண்ணு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மண்டையில மூளை இருக்கா, களிமண் இருக்கான்னு தெரியல. <laughs> கோயில்ல குரங்கில்லாத குறைய சின்ன பொண்ணு தான் தீர்த்து வைக்கிறா. அது என்னவோ உண்மைதான். குரங்கு நெட்டையா இருக்கிறதுனால நெட்டை குரங்கு.
லட்சுமி கோப்ப நீங்க குட்டையா இருந்தா குட்டை குரங்கா?
மூஞ்சி முகரையும் பாரு, தின்னுட்டு வந்து ஏப்பம் விட்டுக்கிட்டு. இனிமே நீ பண்ற சேட்டையெல்லாம் உன் புருஷன்கிட்ட தான் சொல்லி வைக்கணும். அவர் தான் உன்னைய அடக்கி வைக்கணும்.
ஏக்கா ஏக்கா அப்படிலாம் செஞ்சிடாதீங்கக்கா, நான் பாவம் இல்லையா? என் புருஷனுக்கு தெரிஞ்ச என்னக்கா நினைப்பாரு? என்னை ரொம்ப சீப்பா நினைக்க மாட்டாரா? ஏன் லட்சுமிக்கா இப்படிலாம் என்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, பெத்தவங்களுக்கு தான் பயப்பட மாட்டேக்க, அடங்க மாட்டேக்க. உன் புருஷனுக்காவது அடங்கணும்ல. இவ்வளோ பயம் இருக்கிறவ இப்ப என்னத்துக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வர? சரி விடு லட்சுமி, அவளே பயந்துட்டு இருக்கா. இவ நல்லா பயப்படுவா, பயப்பட வேண்டியதா. யாராவது ஒருத்தருக்காவது பயம் இருக்கணும்ல.
என்ன லட்சு இப்படி பயம் கட்டுறீங்க? ஐயோ பயமா இருக்குது.
அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? சொல்லிக்கோங்க சொல்லிக்கோங்க, எனக்கு வயிறு பசிச்சது எடுத்து சாப்பிட்டேன். யாரு என்ன கேட்பா? எங்க தைரியம் இருந்தா போய் சொல்லுங்க பார்ப்போம். ஃபோன் நம்பர் தரட்டுமா?
இவளையும் அம்புஜம் பயப்படுறான்னு சொன்னேன், சேன பண்ணி எப்படி சொல்லுது பாரு. சரி சின்ன பொண்ணு, நீ போ, நீ போய் உங்க அம்மா அப்பா கூட போய் நில்லு, ஏதாவது உதவி பண்ணி கொடு. இவ நல்லா பண்ணா உதவி, உபத்திரம் பண்ணாம இருந்தா சரிதான்.
<laughs> லட்சு இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க, தூக்கி கொண்டு போய் ஆத்துக்குள்ள நடுவுஸ்ல விட்டுட்டு வந்துருவேன்.
பாத்தியா அம்புஜம் எப்படி பேசுறான்னு? வாய் இவளுக்கெல்லாம் வாயிலன்னா நாய் கூட மதிக்காது. <laughs> வீடு லட்சுமி, சின்ன பிள்ளை என்னத்தையோ பேசிட்டு போறா. ஏ பால் பொங்குது பால் பொங்குது, கொலை விடுங்க. எப்பா ஒரு வழியா பால் பொங்கிருச்சு. இனிமே அரிசியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு வெள்ளத்தை போட்டு இறக்குனா முடிஞ்சுது. ஆமா அம்புஜம், தீயே எரிய மாட்டேக்கு பாத்தியா? ரெண்டு கட்டை எங்கேயாவது இருந்து எடுத்துட்டு வா சின்ன பொண்ணு, வச்சு விடுவோம்.
ஆ வேலையாவதுக்கு மட்டும் சின்ன பொண்ணு நல்ல பொண்ணுங்கிட்டு
போ சின்ன பொண்ணு, ரெண்டு கட்டை எங்கேயாவது இருந்தா தூக்கிட்டு வா. சீக்கிரம் பொங்கல் வச்சு இறக்கிட்டோம்னா எல்லாரும் சாப்பிட உட்காந்துடலாம்ல.
ஆட்டும்க ஆட்டும், உங்களுக்காண்டி நான் போவேன். சின்ன பொண்ணு இருக்கா, நான் போவேன்.
பாத்தியா அம்புஜம், நான் சொன்னா போக மாட்டேக்கா, நீ சொன்னோடனே போறா பாரு. <laughs> வயசுதான் இருபத்தொன்பது ஆகுது. வீடு லட்சுமி, அவ இன்னும் சின்ன குழந்தை தான். குழந்தை மாதிரியே நடந்துக்கிறா. இவ லூசா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கிறாளானே தெரியல. <laughs> என்ன சொல்ல போ, ஒரு பிள்ளையா ஒத்தையில வளர்ந்துட்டா, நல்லா செல்லம் கொடுத்து வச்சிருக்காவோ அம்மாவும் அப்பாவும். செல்லம் ஆனா இந்த அளவுக்கு கொடுக்க கூடாது, இது கொஞ்சம் ஓவரு. சீக்கிரம் தின்னு முடியண்டி, போவோம். உனக்கு என்னல, நான் மெதுவா தான் சாப்பிடுவேன், நீ வேணா போ. எது உன்னை இந்த கூட்டத்துல விட்டுட்டு போய் அம்மிட்ட அடி வாங்கி சாவுவா? ஒழுங்கு தின்னுட்டு சீக்கிரம். ம், நான் மெதுவா ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிடுவேன், உனக்கு போனா போ. குடும்பி சீக்கிரம் தின்னுட்டி. நான் திங்கிற வரைக்கும் வேணும்னே வச்சிருந்து நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்து உட்கார்ந்து சாப்பிடுறா. என்னைய வெறுப்பேத்தி பாக்குறதுல அப்படி என்னதான் இருக்கும் இவளுக்கு.
என்ன பேராண்டி, இங்கதான் இருக்கிய? தாத்தாவை விட்டுட்டு வந்துட்ட. உனையதான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ போச்சு போச்சு, இவர் வேற வந்துட்டாருமா என் உசுரை எடுக்கிறதுக்கு.
கொஞ்சம் நவுண்டு உக்காரு, தாத்தா இருக்கட்டும்.
ம், இவ்வளவு இடம் இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது இவருக்கு. தாத்தா இரு, நாங்க போறோம்.
இருடா, எங்க இந்த கூட்டத்துக்குள்ள ஓடுற? கம்ப கொண்டு மண்டையில அடிச்சிருவேன்.
சுத்தம் கிழிஞ்சது போ, எல்லாம் இந்த கரப்பள்ளியோட வந்தது. சீக்கிரம் தின்னு தொலைட்டி. வாயிலும் என்னதான் வருது. இவனா எனக்கு தங்கச்சியா வந்து பிறந்திருக்க முகரைய பெரும் முகரைய. இப்ப என்னத்துக்கு நீ திட்டிக்கிட்டே இருக்க? அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஆ உன இதையே சொல்லு. திட்டல, ஒழுங்கா உட்காந்து தின்னு. சீக்கிரம் தின்னுட்டு வா.
ஆச்சே பார்த்து வா.
ஆ ஆ கையை கழுவிட்டு கொஞ்ச நேரம் உறங்கணும் சின்ன பொண்ணு. ஆச்சிக்கு குறுக்கலாம் வலிக்குது.
சரி ஆச்சியோ வா, கையை கழுவிட்டு ஒரு இடம் சொல்கிறேன். அங்கே ஒரு துண்டை விரித்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் படுப்போம்.
<laughs> யார் இது?
என் அழகிய லைலா, லைலா வாரா, அழகிய லைலா டடடடடா, அது இவளது ஸ்டைலா டடடடடா, அழகா பூவின் மாநாடா ஆ ஆ ஆ ஆ. அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
என்னைய பார்த்தாமைய பாட்டு படிச்சிரு, மொவரைய பேத்துருவேன்.
ஆமா பேபி, உன்னைய பார்த்து தான் படிச்சேன். ஊட்டி மலர் பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
செருப்பு பியூட்டி பேரு செருப்பு.
யாருடி என் பேபிய பார்த்து செருப்புன்னு சொல்றது? இந்த வாங்கிக்க.
யோ கிழவா, என்ன தைரியம் இருந்தா நான் இருக்கும்போதே என் பேத்தி மண்டையில அடிப்பேன். உன்னைய இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். ஏட்டி சின்ன பொண்ணுங்க வா.
நல்ல போடு வச்சு நல்ல போடு.
ஆ ஆ என்னை கொள்ளுறாவளே, ஐயோ காப்பாத்துங்க.
இந்த கிழவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க ஆச்சியை பத்தி பாட்டு படிப்ப? பிளே பை கிழவா, ஒரு கிழவியும் விட மாட்டேங்கியே.
என்ன தைரியம் இருந்தா பல்லு போன காலத்துல என்னைய பார்த்து பாட்டு படிப்பீரு. இருக்கட்டும் இருக்கட்டும், உம்மரு பொண்டாட்டிக்கிட்ட நான் போய் சொல்லி கொடுக்கேன்.
ஆ விட்டுருங்க, அவள்கிட்ட போய் சொல்லிடாத, என்னைய அவன் தூக்கி போட்டு மிதிப்பா. ஆ சாச்சு புட்டாளே, ஒரு பார்வையால என்ன செஞ்சிட்டாலே, என்ன செஞ்சிட்டாலே, என்ன செஞ்சிட்டாலே, அவளவு விட்டு என்ன சாச்சு போட்டாலே, சாச்சு போட்டாலே.
இவ்வளோ அடி வாங்கியும் இப்படி பாட்டு கேட்குதே. பாட்டுக்கு செத்தவன். வா சின்ன பொண்ணு, நாம போவோம்.
கை கழுவுலையாச்சி?
கழுவல அவன் மூஞ்சிலேயே தேய்ச்சிட்டேன். வா நம்ம போவோம்.
எம்மா, இந்த தாத்தா சரியான ஆளா இருக்காரு. உயிர் இருக்கான்னு வேற தெரியலையே. இருமியா உமா பொண்டாட்டிட்ட போய் சொல்லிட்டு வரேன்.
அந்த கிழவி கிட்ட போய் சொல்லிடாத தம்பி, நான் உயிரோட தான் இருக்கேன்.
அரை உயிரும் குறை உயிருமா கடந்துக்கிட்டு இப்படி பாட்டு தேவையா? இன்னும் இந்த அரிசி மூட்டை சிப்ஸ் தின்னு முடிக்கல. இந்த ரணகுலத்துலயும் உனக்கு சிப்ஸ் கேக்கா? குடுட்டி போட்டி அம்மா கிட்ட. சிப்ஸ தொட்ட நீ கெட்ட. குடுட்டி வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கா. சீன் போடுறது கலையிறா. பாப்பா உடனே அழுது நடிக்க வேண்டியது.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சோலோ குயின் பி சேனலை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவ் கிடைக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.